அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது 2024 ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி 1 ஜனவரி 2024 திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி 2024ற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. கடக ராசிக்காரர்களுக்கான வருடாந்திர ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. மற்றவர்களுக்கு கருத்துக்களை எளிதாக கூறக்கூடிய வல்லமை வாய்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. நுண்ணறிவு மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. ஆனால் அவ்வப்பொழுது உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. இரக்க குணம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. படைப்பாற்றலுடனும் இருப்பாங்க. மற்றவர்களிடத்துல அனுசரித்தும் செல்வாங்க. மென்மையாகவும் பேசுவாங்க. திடீரென்று எதிர்பாராத விதமாக மாறக்கூடிய வாய்ப்புகளுடனும் இருப்பாங்க. சில சமயங்கள்ல கோபங்களை வெளிப்படுத்தவும் செய்வாங்க. மற்ற சமயங்கள்ல அன்புடனும் நடந்தும் கொள்வாங்க. பயந்த சுபாவத்துடனும் இருப்பாங்க. சில சமயங்கள்ல கலகலப்பாகவும் தைரியமாகவும் சில முக்கியமான முடிவுகளையும் எடுப்பாங்க. சூழ்நிலைகளை எளிமையாக கையாளவும் செய்வாங்க. உங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களையும் எதிர்பார்க்கலாங்க. புதிய காதல் மலர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இந்த காதல்ல வெற்றியும் பெறுவீங்க. ஆலைகள்ல வேலைகள் செய்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக தங்க இருக்கும். வேலை பளுவின் காரணமாக மன சோர்வுடனும் தூக்கமின்மையுடனும் இருப்பீங்க. உங்கள் மனதிற்கு பிடித்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாகவும் இருக்குங்க. மன சோர்வும் நீங்கும். பொதுவாக மளிகை வியாபாரத்துல போட்டிகள் அதிகமாக தங்க இருக்கும். காதல் உறவு இருக்கிறவங்களுக்கு தங்கள் துணையின் மூலம் மகிழ்ச்சியும் உண்டாகும். இன்ப சுற்றுலாக்கள் குடும்பத்தினருடன் சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இசை மற்றும் கலையின் மீது ஆர்வமும் அதிகரிக்கும். திருமண உறவுல இருக்கிறவங்களுக்கு ஒற்றுமை நல்லபடியாகவும் இருக்கும். பிரிந்து இருந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பணியில உயர்வும் உண்டாகும். வருமானம் நல்லபடியாகவும் இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகமும் கைகூடியும் வரும். வயதான பெண்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படலாம். மருத்துவ ஆலோசனைகளை பெறுவதும் நல்லது. ஆக்கப்பூர்வமான ஆண்டாகவும் இருக்கும். பணியில உங்களுடைய படைப்பாற்றலும் வெளிப்படுங்க. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகள் கிட்ட நல்லுறவை ஏற்படுத்தியும் கொள்வீங்க. ஆர்கிடெக்சர் துறையை சேர்ந்தவர்களுக்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புகள் தேடியும் வரும்.
கூட்டு தொழில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் உண்டாகும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கணக்கு வழக்குகள்ல கவனமாக இருப்பதும் நல்லது. ஜூலை மாதத்திற்கு பிறகு மருத்துவர்களாக தொழில் செய்பவர்களுக்கு தொழில்ல ஏற்றமும் உண்டாகும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்துல கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. சுய தொழில் புரிபவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் நல்லபடியாகவும் இருக்குங்க. புதிய தொழில் முதலீடுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. போட்டிகள் அதிகமாக தங்க இருக்கும். காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு ஓரளவு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். திருமண உறவுல புதிய காதல் மலர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. காதல்ல வெற்றியும் பெறுவீங்க. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உல்லாச பயணங்கள் சென்றும் வருவீங்க. காதலும் கைகூடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பிரிந்து சென்ற தம்பதியர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பிரச்சனைகளை பேசி தீர்த்தும் கொள்வீங்க. திருமணத்துல இருந்து வந்த தடைகளும் தாமதங்களும் மாறும். புதிய வாய்ப்புகள் கைகூடியும் வருங்க. திருமணமான தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த கருத்து முரண்பாடுகளும் மாறும். கருத்து மோதல்களை மாற்றியும் கொள்வீங்க. தகவல் தொடர்பு துறையில இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல ஒரு பதவி உயர்வுகளும் உண்டாகலாம். இதன் மூலம் உங்களுடைய வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் மற்றும் வாழ்க்கை துணையின் பொருளாதார ஆதரவுகளின் மூலம் உங்களுடைய தன நிலையில நல்ல ஒரு ஏற்றமும் உண்டாகும். வீட்டில இருந்து செய்யக்கூடிய வேலையின் காரணமாக கூடுதல் வருமானத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. மின்னணு சாதனங்கள் பழுது பார்ப்பவர்களுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்புகளும் உண்டாகும். வீட்டுல புதிய ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இந்த வருடம் அதிகமாக பணத்தை வெளியில கொண்டு செல்வதை தவிர்த்தும் கொள்ளுங்க. கொண்டு செல்வதாக இருந்தால் மிக கவனமாக பார்த்துக் கொள்வதும் நல்லது. வீட்டுல ஏதாவது மின்சாதன பொருட்கள்ல பழுது பார்க்கும் வேலைகளும் ஏற்படலாங்க. வர்த்தக துறையில முதலீடுகள் செய்யும் பொழுது நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். நிதி மூலமாக நல்ல ஒரு லாபத்தையும் பெறுவீங்க. இந்த வருடம் பள்ளி கல்வியை படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு திறனை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மாணவர்களுக்கு நினைவாற்றலும் அதிகரிக்கவும் காண்பீங்க. தேர்வுகள்ல வெற்றியும் காண்பாங்க. முதுகலை பட்டம் படித்துக் கொண்டு இருக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும். பொழுதுபோக்கு அம்சங்கள்ல நாட்டமும் உண்டாகும். இதனை மட்டும் தவிர்த்தும் கொள்ளுங்க. ஆராய்ச்சி கல்வியில இருக்கின்ற மாணவர்களுக்கு ஆராய்ச்சியில ஏதாவது ஏற்ற இறக்கங்களும் ஏற்படலாம். பிறகு அதனை சரிப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். உயர்நிலை படிப்பை முடித்துவிட்டு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த வருடம் ஆரோக்கியம் நல்லபடியாகவும் இருக்குங்க. வேலை பளு அதிகமாகவும் இருக்குங்க. சின்ன சின்ன மனசோர்வுகளும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஆழ்நிலை தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளவும் செய்வீங்க. இதன் மூலம் நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலைகளும் உண்டாகும். உங்கள் தாயாருக்காக மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படலாங்க. சிலருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. தகுந்த மருத்துவர்களிடம் ஆலோசனைகளை பெற்று செய்வதும் நல்லதுதாங்க.
சிலருக்கு கண், காது, மூக்கு சம்பந்தப்பட்ட வலிகளும் ஏற்படலாம். இது உங்களுக்கு ஏதாவது அசௌகரியத்தை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இந்த வருடம் உங்களுக்கான பரிகார முறைகளை பார்த்தோமேயானால் அம்மன் கோயில்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் நல்லதுங்க. திங்கட்கிழமைகள்ல செய்வதும் நல்லது. தான தர்மங்கள்ல ஈடுபடுவதும் அன்னதானம் போன்ற வேலைகள்ல ஈடுபடுவதும் நல்லதுங்க. இது உங்களுக்கு மன நிறைவை தருவதாகவும் இருக்கும். இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அமிழ்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.